தேவனுடைய மகத்துவமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. மற்றும் ஒரு வேத வினாடி நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இருநூற்றி இரண்டாவது வேத வினாடி நிகழ்ச்சிக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளின் வேத வினாடி நிகழ்ச்சியின் தலைப்பு மூவர்கள் யாவர்? மூவர்கள் யாவர்? அதாவது மூன்று பேர்களுடைய முதல் எழுத்து திரையில உங்களுக்கு வரும், சரிங்களா? அந்த மூன்று பேரும் ஒரே காரியத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். அது ஒரே ஒரு பொறுப்பாக இருக்கலாம், ஒரே காரியத்துக்குள் அடங்கியவர்களாக இருப்பார்கள். இப்ப எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேனே, உங்களுக்கு திரையில அந்த பெயர் வரும், சரிங்களா? யோ யா யு, யோ யா யு, இந்த மூன்று எழுத்துக்கள் உங்களுக்கு திரையில வருது, சரிங்களா? இந்த மூன்று எழுத்தும் ஒரு பெயரினுடைய முதல் எழுத்து. இந்த மூன்று நபர்களும் ஒரே காரியங்களுக்குள் அடங்குகிறவர்கள். அப்படின்னா யாரு இந்த மூவர்? யாரு கண்டுபிடிங்களா பார்க்கலாம். ஓகே, மூன்று பேருமே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய சீசர்கள். யோவான், யாக்கோபு, யூதாஸ் மூவரும் சீசர்களாக இருக்கிறார்கள். இப்படித்தான் இந்த நாளின் கேள்விகள் அமைய போகிறது. மூவர்கள் யாவர்? மூன்று பெயர்களுடைய முதல் எழுத்து கொடுக்கப்படும். அந்த மூன்று பேரும் ஒரு காரியத்துக்குள் சம்பந்தப்பட்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் யார் என்பதையும் அந்த சம்பந்தம் என்ன என்பதையும் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஓகேங்களா? எல்லா கேள்விகளுக்கும் விடையை நான் கடைசியாகத்தான் சொல்ல போகிறேன். ஆகவே நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், சரிங்களா? முதலாவது கேள்வி திரையில உங்களுக்கு வருவது நீங்க பார்க்கலாம். உ மீ தே, அதாவது குறில் தே, சரிங்களா? உ மீ தே, இந்த மூன்று நபர்களை நீங்கள் கண்டுபிடித்து அந்த மூன்று நபர்கள் எதற்கு சம்பந்தப்படுகிறார்கள் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். மறுபடியும் சொல்கிறேன், உ மீ தே மூன்று பேரும் எதற்குள் சம்பந்தப்படுகிறார்கள், அந்த மூன்று நபருடைய பெயர் என்ன என்பதை இந்த முதல் எழுத்தை வைத்து நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள், சரிங்களா? நல்லா யோசிங்க, உங்களுக்கு விடை கிடைக்கும். ஓகே, ரெண்டாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி ஏ மே ச, ஏ மே ச, இந்த மூன்று பெயர்களுடைய முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்று பெயர்களை கண்டுபிடித்து எதற்கு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். நீங்கள் ஒரு டாப்பிக்கை வச்சு இந்த மூணு நபர்களையும் யோசித்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு விடை கிடைச்சிடும், சரிங்களா? நீங்க பேரை யோசிச்சுட்டு நீங்க டாபிக் கண்டுபிடிக்கிறதை விடவும் நீங்கள் என்ன காரியம் அவர்களுக்குள் இருக்கிறது என்பதை முதலாவது நீங்கள் கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்கள். அப்பொழுது பெயரை நீங்கள் எளிதாக கண்டுபிடித்து விடலாம், சரிங்களா? ஏ மே ச, இதுதான் இரண்டாவது கேள்வி. ஓகே, மூன்றாவது கேள்விக்கு செல்வோமா? மூன்றாவது கேள்வி ம த யோ, ம த யோ, கண்டுபிடிங்களா பார்க்கலாம். ம த யோ, இந்த மூன்று நபர்களையும் சார்ந்த ஒரு காரியம். இந்த நபர்கள் யார் என்பதை நீங்கள் தெளிவாக கண்டுபிடிக்க வேண்டும். பதில்களை நீங்கள் கமெண்ட் செஷன்ல பதிவிடுங்க. சரிங்களா? இது மூன்றாவது கேள்வி. ஓகே, நான்காவது கேள்வி சொல்லுவோமா? சே கா யா. சே கா யா கண்டுபிடிங்களா பார்க்கலாம். இந்த மூன்று பேரும் ஒரு காரியங்களுக்குள்ள சம்பந்தப்படுவாங்க. சே கா யா கண்டுபிடித்து நீங்க பதிலை கண்டுபிடிச்சு வைங்க. சரிங்களா? இது நான்காவது கேள்வி. சரிங்களா? அடுத்தது ஐந்தாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். ஐந்தாவது கேள்வி கே ஏ ஆ. கே ஏ ஆ. நான் சொல்ற வார்த்தை உங்களால் புரிந்து கொள்ள முடியலன்னா நீங்க திரையில பார்க்கலாம். சரிங்களா? கே ஏ ஆ. இந்த மூன்று நபர்களை வைத்து நீங்கள் ஒரு காரியம், இந்த மூன்று நபர்களுடைய பெயர்களை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். ஆறாவது கேள்விக்கு செல்வோம். யோ யோ நோ. இந்த மூன்று எழுத்துலையும் ஆரம்பிக்கும் பெயர்கள். அவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் ஒரு விஷயத்துல. யோ யோ நோ கண்டுபிடிங்களா பார்க்கலாம். ஓகே, ஏழாவது கேள்வி ப நா ஏ. ப நா ஏ கண்டுபிடிங்க. இந்த எழுத்துக்களில் வருகிற பெயர்களையும் அதோடு சேர்ந்து அவர்கள் எதற்கு சம்பந்தப்பட்டுள்ள என்பதை கண்டுபிடிங்க. இது ஏழாவது கேள்வி. சரிங்களா? எட்டாவது கேள்விக்கு செல்வோம். அ ஏ ரா. அ ஏ ரா. இந்த மூன்று எழுத்தை வைத்து நீங்க கண்டுபிடிங்க. பெயர்கள் அவர்கள் எதை சார்ந்தவர்கள் என்பதை கண்டுபிடிங்க. நிறைய குயிஸ் ஒண்ணுக்கு ஒன்று ஒற்றுமையா இருப்பது போல தெரியும். இதை போல குயிஸ் நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம். சற்று வித்தியாசமா இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதனால நீங்க வேதத்தை நன்றாக கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தூண்டுதலுக்காகத்தான் இப்படிப்பட்ட குயிஸ் எடுக்கிறோம். சரிங்களா? மற்றபடி ஒருவேளை ரிப்பீட் ஆகலாம். அப்படி ஆகுனா கூட நீங்க மன்னிச்சுக்கோங்க. ஏன்னு சொன்னா சில காரியங்கள் ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்களும் இருப்பதை நம்ம பார்க்கலாம். சரி, எட்டாவது கேள்வி அ ஏ ரா. சரிங்களா? ஓகே, அடுத்தது ஒன்பதாவது கேள்வி. ஒன்பதாவது கேள்வி ஏ மோ ஏ. ஏ மோ ஏ. முதலாவது ஏ குரில், அடுத்தது மோ, அடுத்தது ஏ நெடில். சரிங்களா? கண்டுபிடிங்களா பார்க்கலாம். நீங்க ஒவ்வொரு கேள்விக்கும் பாஸ் பண்ணிட்டு நீங்க ஆன்சர் கண்டுபிடிங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு ஒரு உற்சாகமா இருக்கும்.
நான் வேகமாக போனால் கூட நீங்கள் ஒவ்வொரு கேள்வியும் கேட்கும் பொழுது அதை பாஸ் பண்ணிட்டு அதை எழுதி வச்சுட்டு நீங்கள் பெயர்களை நிரப்பிட்டு அடுத்த கேள்விக்கு வாங்க. சரிங்களா? நீங்கள் ஒருவேளை யூடியூப்பில் மற்றவங்க கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, அதை பார்க்காதங்க. அதை பார்க்காம நீங்களே பதிலளிங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய காரியங்கள் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? கடைசி கேள்வி, தா சா ஏ. சரிங்களா? தா சா ஏ, அதாவது நெடில் ஏ. இப்போ கண்டுபிடிங்க பார்க்கலாம். இந்த மூன்று பெயர்கள் ஒன்றுக்கொன்று சம்பந்தமுடையவர்களாக இருப்பார்கள். அப்படின்னா ஒரே தலைப்பின் கீழ வருவார்கள்னு வச்சுக்கோங்களேன். இது பத்தாவது கேள்வி. சரி, எல்லா கேள்விக்கும் நீங்கள் எழுதி வச்சு இப்போ பதிலை கண்டுபிடிங்க. நானும் இப்பொழுது விடையை சொல்லிவிடுகிறேன். சரிங்களா? நானும் இப்பொழுது விடையை சொல்லிவிடுகிறேன். முதலாவது கேள்வி நம்ம படித்தோம், உ மீ தே. சரிங்களா? இவங்க வந்து மூன்று பேரும் தீர்க்கதரிசிகள். இப்ப கண்டுபிடிங்க, மூன்று பேரும் தீர்க்கதரிசிகள், அதுவும் பெண் தீர்க்கதரிசிகள். இப்ப கண்டுபிடிங்க, பெண் தீர்க்கதரிசிகள். விடை என்பது உல்தாள், மிரியாம், தெபோராள். உல்தாள், மிரியாம், தெபோராள். ரெண்டாவது கேள்வி, ஏ மே ச அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஏ மே ச. சரிங்களா? இப்ப கண்டுபிடிங்க, இவங்க வந்து ஆசாரியர்கள். அப்ப எழுத கண்டுபிடிச்சலாம் இல்லையா? ஏலி, மெல்கிசேதேக்கு, சகரியா என்பது விடையாக இருக்கிறது. மூன்றாவது கேள்வி, ம த யோ. இந்த மூன்று பேருமே ராஜாக்கள். கண்டுபிடிங்களே பார்க்கலாம். ம த யோ அப்படின்னா மனாசே, தரியு, யோசியா அல்லது யோசபாத், எதுனாலும் வச்சுக்கலாம். இவங்க மூணு பேரும் நிறைய யோல நிறைய ராஜாக்கள் இருக்காங்க. யோவாஸ், யோவகாஸ் அப்படி நிறைய ராஜாக்கள் இருப்பதை நம்ம பார்க்குறோம். விடை என்பது ராஜாக்கள் மனாசே, தரியு, யோசியா. ஓகே, நாலாவது கேள்விக்கான விடையை நான் சொல்லிவிடுகிறேன். சே கா யா அப்படின்னு என்ன? சகோதரர்கள். இப்ப கண்டுபிடிங்களேன், சகோதரர்கள். சேம், காம், யாபேத். சேம், காம், யாபேத் இவர்கள் நோவாவுடைய பிள்ளைகள் என்று நம்ம பார்க்கிறோம். சேம், காம், யாபேத். ஓகே, ஐந்தாவது கேள்விக்கான விடையை சொல்றேன். கே ஏ ஆ வேலைக்காரர்கள். கே ஏ ஆ யாரு? கேயாசி, எலியேசர், ஆகார். மூன்று பேரும் வேலைக்காரர்கள் என்று நம்ம பார்க்கிறோம். ஆறாவது கேள்விக்கான விடையை சொல்லிவிடுகிறேன். ஆறாவது கேள்வி, யோ யோ நோ. யார் பார்த்தீங்கன்னா யோசேப்பு, யோபு, நோவா. மூன்று பேரும் நீதிமான்கள் அப்படின்னு வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ளது. யோசேப்பு, யோபு, நோவா.
ஏழாவது கேள்விக்கான விடை.
ப நா ஏ. ப நா ஏ பர்த்திமேயு, நாகமான், எசேக்கியா. பர்த்திமேயு, நாகமான், எசேக்கியா மூணு பேருமே சுகமடைந்தவர்கள் அப்படின்னு பார்க்கிறோம். சுகமடைந்தவர்கள். குருடன் சுகமாரான், நாகமான் குஷ்டத்திலிருந்து சுகமாறாரு. எசேக்கியா வியாதிப்பட்டிருந்தார், சுகமாகிறார். அப்படித்தானே? ஓகே. எட்டாவது கேள்விக்கான விடை அ ஏ ரா அப்படின்னா மூன்று பேரும் மலடிகள். அன்னாள், எலிசபெத்து, ராகேல் மூன்று பேரும் மலடியா இருந்தார்கள். மூன்று பேர் குழந்தையை பெற்றெடுத்தார்கள் என்று நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்தார். ஒன்பதாவது கேள்வி ஏ மோ ஏ. ஏ மோ ஏ, சரிங்களா? அது வந்து எலியா, மோசே, ஏனோக்கு. எலியா, மோசே, ஏனோக்கு மூன்று பேருமே பரலோகம் சென்றவர்கள் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். எலியா எடுத்துக்கொள்ளப்படுகிறார், ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறார், மோசே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறார். பத்தாவது கேள்வி தா சா ஏ தா ஏ சா. இது வந்து தானியேல், தானியேல், ஏசாயா, சாமுவேல். தானியேல், ஏசாயா, சாமுவேல் இந்த மூன்று பேரும் தீர்க்கதரிசிகளாக இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆண் தீர்க்கதரிசிகள். முதல் கேள்வியில பெண் தீர்க்கதரிசிகள் பார்த்தோம். இது பத்தாவது கேள்விக்கான விடை. ஓகே, இந்த நாளில மூவர்கள் யாவர் அப்படிங்கிற தலைப்பின் கீழே நம்ம வேத வினாடி நிகழ்ச்சி நடத்தினோம். தேவன் நம்மை ஆசீர்வதித்தார். தொடர்ந்து மற்றும் ஒரு நிகழ்வில் இணைவோம். இருநூறாவது வேத வினாவிடை போட்டியில ஒரு சில பேர் நேற்று லேட்டாகவும் பதிலளிச்சிங்க. அதாவது ஒன்பது மணிக்கு முன்னாடி அனுப்பிட்டீங்க, அடுத்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி. அதனால உங்களுக்கும் உங்களுடைய பெயர்களையும் நான் எழுதி வைத்திருக்கேன், சரிங்களா? யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பாக்கியலேட் அப்படிங்கிற ஒரு அம்மா, அவங்க பதினைந்து கேள்விகளுக்கு சரியான பதில் எழுதியிருக்காங்க, சரிங்களா? அடுத்தது ஹெலன் சொல்லி ஒரு அம்மா, அவங்க பதில் அனுப்பியிருக்காங்க. அடுத்தது அருள்மணி அப்படின்னு ஒரு அம்மா பதில் அனுப்பிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் பதில் அனுப்பிச்சிருக்காங்க. நான் மறுபடியும் அந்த பெயர்களை மென்ஷன் பண்ணுவேன். இருநூறாவது வேத வினாவிடை போட்டியில் பங்கு பெற்ற எல்லாருக்கும் சின்ன பரிசு உங்களுக்கு அனுப்பப்படும். உங்களுடைய விலாசத்தை நீங்கள் அனுப்ப வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். யாருடைய பேரையாவது நான் சொல்ல மறந்துட்டேன்னா தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க, சரிங்களா? ஆனால் நான் எல்லாத்தையும் குறித்து வச்சிருக்கிறேன். நிச்சயமாக கவனத்தில் கொண்டு உங்களுக்கு பரிசுகளை அனுப்புவேன். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.